Welcome to today cinema trend. இப்போ தான் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஆரம்பித்த மட்டுமே இருக்குது. ஆனால் அதுக்குள்ளேயே ஆறு மாதங்கள் முடிஞ்சிருச்சு. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் நிறையா படங்கள் ரிலீஸ் ஆகிருக்கு. அதில் செம்மையாக ஓட வேண்டிய படங்கள் தேட்ரிக்கல்ல அவ்வளோதான் ஹிட்டாக இருக்காது. அதாவது அண்டர் ரேட்டட் ஃபிலிம்ஸ். அதே போல் அந்த படத்தில் ஒன்றுமே இருக்காது, ஆனால் இந்த படத்துக்கான ஓவராக பில்டப் கொடுத்தீங்க அப்படின்னு சொல்கிற அளவுக்கு ஓவராக பில்டப் கொடுத்து ஹிட் பண்ண படங்களும் இருக்குது. அதாவது ஓவர் ரேட்டட் ஃபிலிம்ஸ். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலேயே ஜனவரிலேருந்து ஜூன் மாதம் வரை ரிலீஸ் ஆன படங்கள்லையே ஓவர் ரேட்டட் ஃபிலிம்ஸ் எது, அண்டர் ரேட்டட் ஃபிலிம்ஸ் எது அப்படிங்கிறத நம்ம இப்போ இந்த வீடியோவில் பார்க்கலாம். நம்ம சேனலில் box office கண்டென்ட்டை மட்டும் வீடியோவாக போடாமல் சப்ஸ்கிரைபர்ஸை என்டர்டைன்மெண்ட் பண்ணுற அளவுக்கு வீடியோ போடலான்னு இருக்கும். உங்களுக்கு எதை மாதிரி கண்டென்ட் வீடியோவாக போடலாம் அப்படிங்கிறத கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிட்டு இந்த வீடியோவை பாருங்கள்.
நான் பாத்துக்கிறேன்.
ஃபஸ்ட்டு நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சோட அண்டர் ரேட்டட் ஃபிலிம்ஸ் என்னன்னோ அப்படிங்கிறத நம்ம இப்போ பார்த்துடலாம். அதர்வாவோட ஆக்டிங்கில் ஜூலை பதினாலாம் தேதி ரிலீஸ் ஆன டிஎன்ஏ. பிரேக்கப் ஆன ஹீரோவும் மனநல பாதிக்கப்பட்ட ஹீரோயினையும் மேரேஜ் பண்ணிக்கிறாங்க. அவங்க ரெண்டு பேர் லைஃப்பில் நடக்கிற சம்பவங்கள் தான் இந்த டிஎன்ஏ. படத்தோட ஸ்டார்டிங் பத்து நிமிஷம் மட்டும்தான் போர் அடிக்கிறாப்புல இருக்கும். அதுக்கப்புறமா படம் பட்டாசாக இருக்கும். ஹாஸ்பிட்டலில் நடக்கிற பிரச்சனைகளை இந்த படத்தில் அழகாக சொல்லியிருப்பாங்க. இந்த படம் பார்த்ததுக்கு அப்புறமா நமக்கே தோணும் ஹாஸ்பிட்டலில் இதை மாதிரி இல்லாமல் நடக்குது அப்படிங்கிறது. இந்த படத்துக்கு ஒரு சூப்பரான ரேட்டிங்கும் கிடச்சிருக்கு.
செத்துருவாடா.
ஆனால் இப்படி ஒரு படம் ரிலீஸ் ஆயிருக்கா அப்படிங்கிறது நிறைய பேர்த்துக்கு தெரியாமலே இருக்கு. கண்டிப்பாக இந்த படத்தை ஒரு டைம் ஆச்சும் தேட்டரில் பார்க்க வேண்டிய படம். இன்னும் இந்த படம் ஓடிடியில் ரிலீஸ் ஆகலை. இந்த படம் ஓடிடியில் ரிலீஸ் ஆனதுக்கு அப்புறமா செம்மையாக ரீச் ஆகும் அப்படின்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக இந்த படத்தை ஒரு டைம் ஆச்சும் பார்த்துருங்க. நெக்ஸ்ட் லெவன் ஒரு சூப்பரான கிரைம் த்ரில்லர் மூவி. ராட்சசன், போர்த்தொழில் இந்த படங்கள் பிடிச்சிருந்தா கன்ஃபார்ம் இந்த லெவன் படமும் உங்களுக்கு சாட்டிஸ்ஃபைடாக இருக்கும். அநேகமாக இந்த படம் ஓடிடியில் ரிலீஸ் ஆனதுக்கு அப்புறமா நிறைய பேர் இந்த படத்தை நீங்கள் பார்த்துருக்கலாம்.
தாக்கு பிடிக்க முடியாது. நிக்டோஃபோபியா.
இந்த படத்தை தேட்டரில் ரிலீஸ் பண்ணப்போ இந்த படத்தை பெருசாக யாருமே கண்டுக்கல. ஆனால் ஓடிடியில் ரிலீஸ் ஆனதுக்கு அப்புறமா இந்த படத்துக்கு ஒரு சூப்பரான ரெஸ்பான்ஸ் கிடச்சிது. தன்னோட தம்பிங்களை கொன்ன ட்வின்ஸ்களை பழி வாங்குறது தான் இந்த படத்தோட ஒன் லைன் ஸ்டோரியே. அதை சூப்பராக ஒரு கிரைம் த்ரில்லர் மூவியாக இந்த படத்தை கொடுத்துருப்பாங்க. படத்தோட இன்டர்வல் சீன் ஆகட்டும், படத்தோட கிளைமேக்ஸ் ஆகட்டும், ரெண்டுமே செமையாக இருக்கும். இந்த மாதிரி படங்களில் ஃப்ளாஷ்பேக் சீனை தான் சொதப்பிடுவாங்க. ஆனால் இந்த படத்தில் அப்படி கிடையாது. ஃப்ளாஷ்பேக் சீன் தான் ஒரு மிகப்பெரிய பாசிட்டிவாக இருக்கும். இந்த லெவன் படத்தில் ஒரு சூப்பரான ஃப்ளாஷ்பேக் சீனை வச்சுருப்பாங்க. இந்த படம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் தேட்டரில் சூப்பராக ஹிட் ஆக வேண்டிய படம். நெக்ஸ்ட் தனுஷ் நாகார்ஜுன் ஆக்டிங்ல ரிலீஸ் ஆன குபேரா. தப்பே பண்ணாத நாகார்ஜுனை இன்கம் டேக்ஸ் சரியே கட்டலை அப்படின்னு ஜெயிலில் போட்டுறாங்க. அதுக்கு நாகார்ஜுன் பிச்சைக்காரனா இருக்கிற தனுஷை யூஸ் பண்ணிக்கிட்டு பழி வாங்குறாங்க. இதுதான் இந்த படத்தோட ஒன்லைன் ஸ்டோரியே.
தெய்வம் எங்க இருக்கான்னு சொல்லு.
ஒரு நல்ல ஃபீல் குட் மூவி அப்படின்னு நம்ம இந்த படத்தை நம்ம சொல்லலாம். தனுஷோட ஆக்டிங் ரொம்பவே சூப்பராக இருக்கும். இந்த படத்துக்காக தனுஷ் கன்ஃபார்ம் நேஷனல் அவார்டு வாங்காமல் இருக்க மாட்டார். அது மட்டும் இல்லாமல் இவ்வளோ பெரிய ஆக்டர் இதை மாதிரி ஒரு கேரக்டர் பண்ணுறது ரொம்பவே கஷ்டம்தான். ஆனால் சூப்பராக பண்ணியிருப்பார்.
எந்த ஒரு ஈகோவும் பார்க்காம. டிஎஸ்பியோட பேக்ரவுண்ட் ஸ்கோர் இந்த படத்துக்கு ஒரு மிகப்பெரிய பாசிட்டிவ். இந்த படம் இன்னும் ஓடிடியில் ரிலீஸ் ஆகலை. ஓடிடியில் ரிலீஸ் ஆனதுக்கு அப்புறமா இந்த படம் ஹிட் ஆக வாய்ப்பு ரொம்ப அதிகமாக இருக்குது. நெக்ஸ்ட் விஜய் ஆண்டனியோட ஆக்டிங்கில் ரிலீஸ் ஆன மார்கன் ஒரு சூப்பரான கிரைம் த்ரில்லர் மூவி. விஜய் ஆண்டனியோட ரீசெண்டாக ரிலீஸ் ஆன மூவிலேயே ஒரு பெஸ்ட்டான மூவின்னு இந்த படத்தை நம்ம சொல்லலாம். இந்த படமும் இன்னும் ஓடிடியில் ரிலீஸ் ஆகலை. ஓடிடியில் ரிலீஸ் ஆனதுக்கு அப்புறமா இந்த படமும் மக்கள் மனசில் இடம் பிடிக்க ரொம்பவே அதிகமான வாய்ப்பு இருக்குது. நெக்ஸ்ட் விக்ரமோட ஆக்டிங்கில் ரிலீஸ் ஆன வீரா தீரா சூரா. இந்த படம் ஓடிடியில் ரிலீஸ் ஆனதுக்கு அப்புறமா தேட்டரில் பார்க்க மிஸ் பண்ணிட்டோமே அப்படின்னு ஃபீல் பண்ண வச்ச படம். போலீஸாக இருக்கிற எஸ்ஜே சூர்யாவை இன்னைக்கு நைட்டுக்குள்ளே போட்டு தள்ளிடணும் அப்படின்னு விக்ரம் பண்ணுற சம்பவங்கள் தான் இந்த வீரா தீரா சூரா. ஒரு நல்ல ஸ்லோ பேஸ்ட் மூவி. இந்த படம் தேட்டரில் ரிலீஸ் ஆனப்போ யாருமே பெருசாக கண்டுக்கலை. ஆனால் இப்போ ஃபீல் பண்ணுறாங்க இந்த படத்தை தேட்டரில் பார்க்க மிஸ் பண்ணிட்டோமே அப்படின்னு. இப்போ நம்ம பார்த்தது எல்லாமே ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் ஜனவரிலேருந்து ஜூன் மாதம் வரையும் ரிலீஸ் ஆன அண்டர் ரேட்டட் ஃபிலிம்ஸ் தான் பார்த்தோம். இப்போ ஓவர் ரேட்டட் ஃபிலிம்ஸ் என்னென்னோ அப்படிங்கிறத பார்த்துடலாம். சூரியோட ஆக்டிங்கில் ரிலீஸ் ஆன மாமன். இந்த படம் நல்ல படம் தான், நான் எதுவும் தப்பாக சொல்ல வரல. ஆனால் இந்த படத்தை பார்த்துட்டு ஆடியன்ஸ் ஓவராக பில்டப் பண்ணிட்டாங்க அப்படின்னு நான் சொல்லி தான் ஆகணும். இந்த படம் கருடன் அளவுக்கு இருந்துச்சா அப்படின்னு கேட்டால் இல்லை தான் சொல்லி ஆகணும். ஒரு நல்ல ஹிட் ஆக வேண்டிய படத்தை ஓவராக பில்டப் பண்ணி சூப்பர் ஹிட் ஆக்கியிருக்காங்க. என்னை பொறுத்த வரையும் இந்த படம் ஓவர் ரேட்டட் ஃபிலிம் தான். நெக்ஸ்ட்டு சூர்யாவோட ஆக்டிங்கில் ரிலீஸ் ஆன ரெட்ரோ. இந்த படத்தோட ஸ்டார்டிங்கில் ஒரு கதையும் இன்டர்வலில் ஒரு கதையும் கிளைமேக்ஸில் ஒரு கதையும் கொண்டு போவாங்க. அதெல்லாம் பார்க்குறதுக்கு நல்லா இருந்துச்சு. இந்த படம் ஜிகர்தண்டா டபுள் எக்ஸ் அளவுக்கு இருந்துச்சா அப்படின்னு கேட்டால் இல்லைன்னு சொல்லி தான் ஆகணும். ஆனால் இந்த படத்தை ஆடியன்ஸ் ஓவராக பில்டப் பண்ணியே ஹிட் பண்ணியிருப்பாங்க. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சோட இதுவும் ஒரு ஓவர் ரேட்டட் ஃபிலிம் தான். நெக்ஸ்ட்டு அஜித்தோட ஆக்டிங்கில் ரிலீஸ் ஆன குட் பேட் அக்லி. ரொம்ப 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 ரொம்பவே ஒரு சிம்பிளான ஒரு ரிவெஞ்ச் ஸ்டோரி தான். அந்த ஸ்டோரியை ஆதிக் ரவிச்சந்திரன் ரொம்பவே பில்டப் பண்ணி எடுத்திருப்பாங்க. அஜித்தோட பழைய படங்கள்லாம் பார்த்துட்டு எந்த அளவுக்கு பில்டப் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு பில்டப் பண்ணி வச்சிருப்பாங்க இந்த படத்தில். இந்த படம் ஃபேன்ஸை மட்டும் ஃபுல் அண்ட் ஃபுல் ஃபோக்கஸ் பண்ணி எடுத்து ஃபேன்ஸை மட்டும் சாட்டிஸ்ஃபைட் பண்ணி ஒரு செம ஹிட்டான படம். ஆனால் ஜென்ரல் ஆடியன்ஸுக்கு இது ஒரு ஓவர் ரேட்டட் ஃபிலிம் தான். இப்போ நம்ம பார்த்த அண்டர் ரேட்டட் ஃபிலிம்ஸ்லேயே எந்த படங்கள் தேட்டரில் நல்லா ஹிட் ஆகிருக்கலாம் அப்படின்னு நீங்கள் நினைக்கிற படங்களை கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட்டு எதை மாதிரி கண்டென்ட் போடலாம் அப்படிங்கிறத கீழே கமெண்ட் பண்ணிவிட்டு மறக்கவே மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க.